ஆத்மா வணக்கம். இந்த அற்புதமான நாகலிங்க மரம், இந்த நாகலிங்க பூ உள்ளே வந்து லிங்கம் இருக்குது பாருங்கள். இந்த கட்டாதலிங்கம் நான் ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். இந்த மூன்று விதமாக சந்திச்சிருக்கேன். ஒன்று கட்டாதலிங்கம், இந்த பூ உள்ள லிங்கமாக இருக்கிறது. ஐவேலங்காயில் அஞ்சு லிங்கமாக இருக்கிறது. மனித உடலில் ஒரு கட்டாத லிங்கம் என்பதை உணர்த்தும் நம்ம பட்டினத்து அடிகள் இந்த ஒரு அஞ்சு விதமான உபதேசங்களை வழங்கியிருக்கிறாரு. இறைவனை பார்க்கறதுக்கு, உணர்றதுக்கு, நோக்கிறதுக்கு இந்த நாகலிங்க பூ மரத்தின் காய் இந்த ஐந்து விதமான உபதேச பொருளை சொல்கிறாரு நம்ம பட்டினத்தார். ஒன்று வந்து கட்டாத லிங்கம், எட்டாத புஷ்பம், இறையாத தீர்த்தம், பேசாத மந்திரம், கட்டாத லிங்கம், கருத்தினில் காணேன். அற்புதமான உபதேசம் இறைவனை பார்க்கறதுக்கு. அதை கடை கரெக்டாக நோக்கினாங்கன்னா ஒரு மனிதன் இறைவனை உணர்வதற்கும் இறைவனை பார்ப்பதற்கும் தரிசனம் செய்வதற்கும் மெய்ப்பொருளாக விளங்கக்கூடிய இந்த உடல் உயிர் மனம் விளங்குகிறது. அதனுடன் சேர்த்து நம்ம இவர் சொல்ல சொல்லிய ஐந்து விதமான இந்த வெட்டாத சக்கரம், எட்டாத புஷ்பம், இறையாத தீர்த்தம், கட்டாத லிங்கம், பேசாத மந்திரத்தை நம்ம கருத்தினில் காணே அப்படின்னு கருத்தினில் காரணமாக இறைவனை நம்ம நோக்கி தரிசனம் செய்யலாம். கடவுளை பார்ப்பது லேசான விஷயம் இல்லை. அதனால் சூட்சமமான பொருளில் நம்ம பட்டினத்தார் அடிகள் இந்த ஐந்து விதமான சூட்சம சப்ஜெக்டை சொல்லியிருக்கிறாரு. அதை புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணும். குரு மூலிமா பார்த்தாக்கா நமக்கு விளங்கக்கூடிய சப்ஜெக்டாக இருக்கிறது. இந்த மரம் வேரில் தான் நிறைய பூ இருக்குது. மருத்துவத்துக்கும் நிறைய பயன் தரும். பூவாகவும் காயாகவும் இலையாகவும் இந்த விழுதாகவும் உதவுகிறது. கட்டாதலிங்கம், அந்த பூ உள்ளே இருக்குது பாருங்கள், பெரிய விஷயம். இப்படி ஒரு அற்புதமான மரத்தை இன்று சந்தித்த இறைவனுடைய ஆற்றலுடன் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். சிவாய நம.